வணக்கம். கோட் படத்தில் நடிகர் விஜயின் ரோல் என்ன தெரியுமா? லீக்கான தகவல். அப்படி கோட் படத்தில் நடிகர் விஜயின் ரோல் என்ன என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இயக்குனர் Venkat Prabhu அவர்கள் இயக்கத்தில் thalapathy Vijay அவர்கள் நடித்து வரும் படம் கோட். செப்டம்பர் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த படம் திரையரங்குகளில் வெளியாகிறது. அதன்படி கோட் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே தொடர்ந்து கோட் படத்தின் பல்வேறு அப்டேட்டுகள் வெளியாகி ரசிகர்களை குஷிப்படுத்தியுள்ளது. அதன்படி கடந்த ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு கோட் படத்திலிருந்து thalapathy Vijay அவர்கள் பாடிய விசில் போடு பாடல் வெளியானது. இந்த பாடல் யூடியூப்பில் பல சாதனைகளை நிகழ்த்தி வருகிறது. மேலும் ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் கோட் படத்தில் நடிகர் விஜயின் ரோல் என்ன என்பது குறித்த தகவல் தற்போது கசிந்துள்ளது. அதாவது கோட் படத்தில் நடிகர் Vijay அவர்கள் டபுள் ஆக்ஷனில் நடிப்பதாக ஏற்கனவே கூறப்பட்டு வந்தது. போஸ்டரில் கூட Vijay அவர்கள் டபுள் ஆக்ஷனில் நடிப்பதாகத்தான் காட்டப்பட்டது. அந்த வகையில் Vijay அவர்கள் இப்படத்தில் எந்த மாதிரியான ரோலில் நடிப்பார் என்ற கேள்வியும் எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் இருந்து வந்தது. இந்த நிலையில் பிரபல நடிகரான ஒய் ஜி மகேந்திரன் அவர்கள் கோட் படத்தில் விஜயன் கதாபாத்திரம் பற்றி பேசியிருக்கிறார். வெங்கட் பிரபுவின் மாநாடு திரைப்படத்தில் அசத்தலான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை ஈர்த்த ஒய் ஜி மகேந்திரன் அவர்கள் தற்போது கோட் படத்திலும் நடித்து வருகிறார். இந்த நிலையில் அவர் சமீபத்தில் ஒரு பேட்டியில் Vijay அவர்கள் இப்படத்தில் சிபிஐ அதிகாரியாக நடித்து வருவதாக கூறியிருக்கிறார். மேலும் விஜயுடன் இணைந்து கோட் படத்தில் தான் ஒரு காட்சியில் நடித்துள்ளதாகவும் ஒய் ஜி மகேந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் கோட் படத்தில் நடிகர் Vijay அவர்கள் சிபிஐ அதிகாரியாக நடித்திருப்பதாக தெரிகிறது. கோட் படத்தில் நடிகர் Vijay அவர்கள் சிபிஐ அதிகாரியாக நடித்துள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.